Lokesh Kanagaraj அவர்கள் சூப்பர் ஸ்டாரை இப்படி அட்ரஸ் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சி பார்க்கல அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒரு கமல்ஹாசன் அவர்களுடைய டை ஹார்ட் ஃபேன் அப்படிங்கிறதுனால நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஆனால் கூலி டீசரை சோஷியல் மீடியாவில் வந்து அவர் வெளியிடும்போது என்ன அட்ரஸ் பண்ணியிருந்தார் அந்த ட்வீட்டில் அப்படின்னா, we love you தலைவா rajinikanth அப்படின்னு சொல்லி சூப்பர் ஸ்டாரை டேக் பண்ணி அவர் வந்து இந்த ஹார்ட் எமோஜி வந்து போட்டிருந்தார். அதில் தலைவா அப்படின்னு சொல்லி ஒரு மென்ஷன் பண்ணியிருந்தது பல பேருக்கு பயங்கரமான ஒரு வைத்தறிச்சலை வந்து ஏற்படுத்தியிருந்ததுன்னு தான் சொல்லணும். குறிப்பாக நிறையா கமல்ஹாசன் அவர்களுடைய ரசிகர்கள் பொங்கி எழுந்துட்டாங்க. ஒருத்தர் என்ன போட்டிருந்தாருன்னா, நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கலாம், சூப்பர் ஸ்டார்னு சொல்லிட்டு போகலாமே, ஏன் தலைவான்னு சொல்கிறியோன்னு தெரியலையேப்பா அப்படின்னு ஒருத்தர். இன்னொருத்தர் நன்றி கெட்ட ஜென்மம், நாங்கள் நினச்ச மாதிரியே வேலையை காட்டுது, கேமியோ பண்ணுங்க, வாய்ஸ் ஓவர் கொடுங்கன்னு ஆண்டவர்கிட்ட போய் நிற்காத லோகி, அவர் ஒரு இழிச்சு வாயின்னு நல்லா யூஸ் பண்ணிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி லோகேஷ் கனகராஜ் அவர்களை டேக் பண்ணி இன்னொருத்தர் வந்து ட்வீட் போட்டிருக்காரு. அதாவது சின்ன பசங்க மெச்சூரிட்டி இல்லாமல் நடந்துக்கிறது சகஜம் சோஷியல் மீடியாவில் இப்போ இருக்கிற இளம் நடிகருடைய ரசிகர்கள். ஆனால் கமல்ஹாசன் அவர்களுடைய ரசிகர்களே எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது நமக்கு ரொம்ப ஷாக்கிங்காக தான் இருக்குது. ஏன்னா ஒருத்தருடைய ஃபேனாக ஒருத்தர் இருந்தால் இன்னொருத்தவருக்கு வந்து ஒரு ஃபேனாக இருக்கக்கூடாதா அப்படின்னு ஒரு கேள்வி நம்ம கேட்கலாம். அதை தாண்டி லோகேஷ் கனகராஜ் அவர்கள் ஏற்கனவே சொல்லிட்டாரு, நான் என்ன தான் கமல் சாருடைய ஃபேனாக இருந்தாலும் அல்லது கமல் சாருடைய ஃபேன் நான் சொல்லிட்டாலும் சின்ன வயசுலேருந்து நான் சூப்பர் ஸ்டாருடைய படங்களை பார்த்து தான் வளர்ந்தேன். சூப்பர் ஸ்டார் காமிச்சு தான் எங்கள் வீட்டில் வந்து எனக்கு சோறே ஊட்டியிருக்காங்க நான் சின்ன குழந்தையாக இருக்கும் போதுலேருந்து. அதுமாரி சூப்பர் ஸ்டாருடைய இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த படம் வரைக்கும் எல்லா படத்தையும் நான் தேட்டரில் போய் தான் வந்து ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்த்து செலிப்ரேட் பண்ணியிருக்கேன். அவருடைய படங்களை தேட்டரில் போய் கொண்டாடுறது, செலிப்ரேட் பண்ணுறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எல்லாத்துக்கும் மேலே ரஜினி சாரை ஒரு ஹீரோவாக நான் பார்க்குறத விட அவருக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த வில்லனிசம், அந்த நெகட்டிவ் ஷேட் கேரக்டர், அதை வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதை வந்து நான் ரொம்ப ரசிப்பேன் பார்க்கும்போது, படம் பார்க்கும்போதே. அதை தான் நான் வந்து இந்த தலைவர் 171லேயும் யூட்டிலைஸ் பண்ணலான்னு இருக்கேன். அவருக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் ஷேடை வந்து வெளியில் கொண்டு வந்து ஒரு மிரட்டலான ஒரு படத்தை வந்து பண்ணணும், ஒரு கொடுக்கணும் ஒரு கேரக்டரை அப்படிங்கிற ஒரு நோக்கோடு தான் நான் தலைவர் 171 பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி லோகேஷ் கனகராஜ் அவர்கள் ஏற்கனவே பேட்டிலேயே சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கும்போது லோகேஷ் கனகராஜ் அவர்கள் சூப்பர் ஸ்டாருக்குமே ஃபேன் தான் அப்படிங்கிறத தயவு செஞ்சு கமல்ஹாசன் அவர்களுடைய ரசிகர்கள் வந்து புரிஞ்சுக்கணும். அதனால் இவர் ஒரு தடவை லவ் you தலைவான்னு சொல்லி ட்வீட் போட்டதுக்கே இவங்க வந்து இவ்வளோ தூரம் பொங்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா இன்னும் நிறையா தலைவர் 171, அதாவது அந்த கூலி படம் சார்ந்து நிறையா ட்வீட் போடுவார். அடுத்தடுத்து அப்டேட் எல்லாம் வரப்போகுது. எல்லாத்துக்கும் மேலே ஆடியோ லான்ச்சில் பேசுவார். எல்லாத்துலேயுமே லோகேஷ் கனகராஜ் அவர்கள் சூப்பர் ஸ்டாரை தலைவான்னு தான் சொல்லுவார். இவங்க முடிஞ்சதை பண்ணிக்கிட்டோம். அப்படி அவர் சொல்கிறத பார்த்து நாங்கள் வந்து கதறிக்கிட்டே தான் இருப்போம் அப்படின்னா கதறிக்கிட்டே கிடக்க வேண்டியதான். அது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா இப்போ கூலி வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சென்சேஷனை இப்போவே கிரியேட் பண்ணிருச்சு இந்த டைட்டில் டீசர் அனௌன்ஸ்மெண்ட்லேயே. இதுவே ஒரு வாரமாக ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட 10 மில்லியன் வியூஸ் யூடியூப்பில் மட்டும். அதை தவிர எல்லா சோஷியல் மீடியாலையும் பின்னி பெடல் எடுத்துக்கிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். அதனால் கண்டிப்பாக கூலியுடைய சம்பவம் அப்படிங்கிறது தரமான சம்பவமாக இருக்க போது ஜெயிலருடைய ரெக்கார்டு நிச்சயமாக வேட்டையன் அல்லது கூலி இந்த ரெண்டு படங்களில் ஒன்று தான் முறியடிக்க போகுது. அது கூலியாக இருந்துச்சுன்னா இன்னும் மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் தான். அதனால் இதெல்லாம் நம்ம பெருசாக கவனிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. லோகேஷ் கனகராஜ் அவர்கள் ஒரு ஜென்யூனான ஒரு டேரக்டர். அதுமாதிரி வந்து கமல்ஹாசன் அவர்களுடைய ஃபேனாக இருந்தாலுமே வந்து இப்போ சூப்பர் ஸ்டாரையுமே அவர் இவ்வளோ ரெஸ்பெக்டோட வந்து அவரை அட்ரஸ் பண்ணுறது ட்வீட்ஸில். அதுமாதிரி சூப்பர் ஸ்டாருக்கு உண்மையாகவே அவரும் ஒரு ஃபேனாக இருக்கார் அப்படிங்கிறத பல தடவை சொல்லியிருக்காரு. இந்த ட்வீட்லேயும் அதுதான் வந்து அவர் சொல்லியிருக்காரே தவிர இதுக்கு வந்து கதறதுல எந்த விதமான அர்த்தமும் கிடையாது அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்க விரும்புகிறோம் இந்த வீடியோ வாயிலா. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இந்த விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் நீங்கள் எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்க கூலி படத்துக்காக அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.